வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். செம்மணி புதைக்குழி விடயத்தில் சர்வதேச தடயவியல் விசாரணை அவசியம் என ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி புதைக்குழிகளில் இருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். செம்மணி மற்றும் பிற புதைகுழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைக்கு ஆஸ்திரேலியா உதவ வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்நாட்டு பாராளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேற்கொள்ளப்படும் தடயவியல் அகழ்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பைகள் உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளன. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் அதற்கு பிறகும் நடந்தவை என்று கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது என்று ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செனட்டர்கள் ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் செம்மணி மற்றும் பிற புதைகுழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைக்கு உதவ வேண்டும். ஐக்கிய நாடுகளின் இலங்கை பொறுப்பு குரல் திட்டத்தின் நீடிப்பை அதி ஆதரிக்க வேண்டும். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்காக நம்பகத்தன்மையுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக இலக்கை வைக்கப்பட்ட தடைகளை செயற்படுத்த வேண்டும். அதே நேரம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஒரு பார்வையாளராக இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகளின் பொது சபை மற்றும் பாதுகாப்பு சபைக்கு அனுப்பும் தீர்மானங்களை ஆதரிக்க வேண்டும் எனவும் செனட்டர்கள் கோரியுள்ளனர். தமிழ் புலம்பெயர்ந்தோர் ஆஸ்திரேலிய சமூகத்துக்கு நிறையவே பங்களித்துள்ளனர். எனவே அவர்களின் நீதிக்கான கோரிக்கைகள் செயற்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது ஆஸ்திரேலியாவின் பொறுப்பு என அந்நாட்டு செனட்டர்கள் ஆஸ்திரேலிய அரசை வலியுறுத்தியுள்ளனர். மாற்றுத்திறனாளிகளின் அழகியல் திறமைகளை தேசிய மட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான நிகழ்வு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் அழகியல் திறமைகளை தேசிய மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக சமூக சேவைகள் திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சித்ரு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கலை நிகழ்ச்சி நேற்று கொழும்பு தாமரை தடாக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
இலங்கை முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் ஒன்றாக கைவிடாத என்ற தேசிய கொள்கைக்கு இணங்க அவர்களின் உரிமைகளை பாதுகாத்து சமூக மயப்படுத்தல், வலுப்படுத்தல், புனர்வாழ்வு மற்றும் நாட்டின் பொருளாதார செயற்பாட்டில் பங்கேற்பவர்களாகவும் பெருமைமிக்க பிரஜைகளாகவும் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்த சமூக சேவைகள் திணைக்களம் அதன் ஒரு மூலோபாயங்களில் ஒன்றாக சித்ரு கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முறை இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளின் புனர்வாழ்வு, வலுப்படுத்தல் மற்றும் பாதுகாப்புக்காக சமூக சேவைகள் திணைக்களத்துக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அறுநூற்று முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சித்ரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாகாண போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர் வழிகாட்டல் மையங்கள், சிறுவர் பராமரிப்பு மையங்கள் மற்றும் தொழிற்பயிற்சி நிறுவனங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கினார். பிள்ளைகளுடன் சிநேகபூர்வமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்களுடன் குழு புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டார். இதன்போது மாணவியொருவரால் வரையப்பட்ட ஜனாதிபதியின் புகைப்படம் ஒன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கி வைக்கப்பட்டது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் உபாலி பன்னிலகே, பிரதி அமைச்சர் வசந்த பியதிஸ்ஸ, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சின் செயலாளர் சம்பத் மந்திரிநாயக்க, சமூக சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் தர்ஷினி கருணாரத்ன மற்றும் சமூக சேவைகள் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நாட்டில் புதிய மாற்றத்துக்கு தேவையான புதிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பௌதிக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சிதைந்து போன அரச கட்டமைப்பு தொடர்பில் சுய விமர்சனம் செய்து நவீன அரசு சேவையை உருவாக்க அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதியொதுக்கீடு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் உள்ள அலரி மாளிகையில் இடம்பெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நாற்பத்தி ஓராவது வருடாந்த மாநாட்டில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். அரசு சேவையை வலுப்படுத்தும் வகையில் கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு அடுத்த ஆண்டு சம்பள உயர்வு வழங்குவதற்காக பதினோராயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்காக பதினோராயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
கவர்ச்சிகரமான அரச சேவையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இதற்காக அரச நிர்வாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கின்றோம். தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு அரசு சேவையில் உள்ள சிறு குழுவினால் கொடுக்கல் வாங்கலாக மாற்றப்பட்டுள்ளது. சமூக விழுமியங்களை விட நிதி மதிப்புகளுக்கு முன்னுரிமை அளித்த அரச சேவை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். மக்கள் மீதான அரசு அதிகாரிகளின் பொறுப்பை சுற்றறிக்கைகள் அல்லது கட்டளைகளால் கட்டுப்படுத்த முடியாது. சமூக மதிப்புகள் மற்றும் சமூக விழுமியங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதிகாரிகள் உருவாக்கப்பட வேண்டும். தமக்கு கிடைத்த பொறுப்பை மற்றவர்களை ஒடுக்குவதற்கு பயன்படுத்தாமல் சிறந்த அரசு சேவையை கட்டியெழுப்புவதற்கும் மக்களுக்கு உயர்தர வாழ்க்கையை வழங்குவதற்கும் பயன்படுத்துவது அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும். புதிய மாற்றத்துக்கு தேவையான புதிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மக்கள் விரும்பும் நாட்டை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சிதைவடைந்த அரசை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
සාකච්ඡාව, හොඳම දේ තෝරා ගැනීම, හොඳම දේ උකහා ගැනීම, එය මෙහෙයවීම. ඒ නව තත්ත්වයට අනුවර්තනය විය යුතුයි. හැබැයි මම මේ නව තත්ත්වයකට අනුවර්තනය වෙන්න කියලා ඉල්ලා සිටින්නේ නට.
இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நாற்பத்தி ஓராவது வருடாந்த மாநாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பிரதமர் ஹரணி ஹேமசூரிய, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன ஆகியோரின் பங்கேற்புடன் இடம்பெற்றது. இலங்கை நிர்வாக சேவை சங்க நாடளாவிய ரீதியில் இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளை கொண்ட ஒரு தொழிற்சார் அமைப்பாகும். அதன் வருடாந்த மாநாடு ஐந்து வருடங்களுக்கு பிறகு இடம்பெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தினர் பங்கேற்றனர். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராக எஸ்.முரளிதரன் நியமிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றிய எஸ்.முரளிதரன் மாவட்ட அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று வழங்கப்பட்டது. அமைச்சரவை செயலாளரினால் நியமன கடிதம் வழங்கி வைக்கப்பட்டது. கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகிற அந்த கார் கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த கார் ஒன்று சங்குப்பட்டி பாலத்துக்கு அண்மையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கிளிநொச்சிக்கு சென்று மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த வேளை இந்த விபத்து சம்பவித்துள்ளது. காரினுள் மூன்று இளைஞர்கள் இருந்த போதும் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. அதன் பின்னர் போலீசாரால் கார் கடலில் இருந்து மீட்கப்பட்டது.
இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பு கொழும்பு இந்திய தூதரகத்தில் நேற்று இடம்பெற்றது. மலையக மக்களுக்கான உதவி திட்டங்களை ஒரு மாவட்டத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தாமல் மலையக மக்கள் சரிந்து வாழும் பன்னிரண்டு மாவட்டங்களுக்கும் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. தமது அமைச்சின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் பிரதியமைச்சர் பிரதீப் எடுத்துரைத்தார். விஞ்ஞான தொழில்நுட்ப வினைத்திறன் பயிற்சி வேலை திட்டங்களை முன்னெடுத்தல், மலையக பாடசாலைகளை அபிவிருத்தி செய்தல், பெருந்தோட்டங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு வசதி அளிக்கக்கூடிய ஓய்வறைகளை நிர்மாணித்தல், பாடசாலைகளுக்கான கற்றல் கற்பித்தல் விஞ்ஞான உபகரண சாதனங்கள் மற்றும் மாணவர்களின் திறன் அபிவிருத்தி உபகரணங்களை பெற்றுக் கொடுத்தல் போன்ற சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. மலையக மக்கள் சரிந்து வாழும் பன்னிரண்டு மாவட்டங்களையும் முன்னுரிமைப்படுத்தி இந்த வேலை திட்டங்களை அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் பிரதியமைச்சரின் ஆலோசகரும் பிரத்யேக செயலாளருமான பி பி சிவபிரகாசம், ஒருங்கிணைப்பு செயலாளர்களான வசந்தமூர்த்தி மற்றும் சிவசேனன் சிவனேசன் ஆகியோர் பங்கேற்றனர். ஜனாதிபதிக்கும் இலங்கை பாடகர்கள் சங்கத்திற்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை பாடகர்கள் சங்கத்திற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. ஒரு பாடலின் முழுமையான மற்றும் சட்டப்பூர்வ உரிமைகளை பாடலாசிரியருக்கு, இசையமைப்பாளருக்கு, அதேபோல் பாடகர்களுக்கும் வழங்க சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. புலமை சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு பாடலுக்குரிய முழுமையான உரிமையை பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளர் கொண்டிருப்பதால் பல பிரபல பாடகர்கள் நெருக்கடியில் உள்ளனர் எனவும் தங்களின் சமூக ஊடகங்களில் பாடல்களை பதிவேற்ற முடியாமல் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதனால் தொழில் ரீதியாக இசைத்துறையில் ஈடுபட்டுள்ள பல ஆண் மற்றும் பெண் பாடகர்கள் அநீதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் பரிசீலித்து தேவையான சட்ட திருத்தங்களை செய்வதற்கு ஒரு சுயாதீன குழுவை நியமிக்குமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருவதாகவும் இது தொடர்பில் ஆராய்ந்து தற்போதுள்ள சர்வதேச சட்டம் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் நிறுவப்பட்டுள்ள மரபுகளை ஆராய்ந்து அனைத்து தரப்பினருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தீர்வுக்கான அணுகுமுறை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, பாடகர்கள் சங்க தலைவர் ரொஹாண்டி சில்வா, இசை உபக்குழுவின் தலைவர் நதிக குருகே உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதி மனித புதைகுழியில் ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று புதிதாக ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டவற்றில் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று முப்பத்தி ஓராவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை நூற்று நாற்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நூற்று முப்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை செம்மணியில் தற்போதுள்ள மனித புதைக்குழிகளை விட அயலில் மேலும் மனித புதைக்குழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் நேற்றும் ஸ்கேன் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை நேற்று சுமார் இருநூறு பேர் பார்வையிட்டனர். சான்று பொருட்கள் நேற்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட வேளை இருநூறு பேர் பார்வையிட்டனர். மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் எதிர்வரும் அகழ்வுகளிலும் மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றையும் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
முடிவடைந்த ஸ்கேன் பரிசோதனை அறிக்கை வரும் மூன்று வார காலத்துக்குள் நீதிமன்றத்திற்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அணியினரால் சமர்ப்பிக்கப்படுறதுக்கு உள்ளது. புதிதாக ஆறு மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதும் ஏற்கனவே அடையாளப்பட்ட எலும்பு தொகுதிகளில் நான்கு எலும்பு தொகுதிகள் புதிதாக எடுக்கப்பட்டது. மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒரு மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் நூற்றி முப்பது மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தல் என்பது காணாமல் போன குடும்பத்தவர்களுக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்காகவும் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை நடைபெற்றது. இந்த பார்வைப்படுத்தல் நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் அதே வேளையில் பொதுமக்களும் பங்களிப்பு செய்து காட்சிப்படுத்தலை பார்வையிட்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. நாற்பத்தி மூன்று சான்று பொருட்கள் தான் காட்சிப்படுத்தப்பட்டது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஐம்பத்தி நாலு சான்று பொருட்களில் தனி மனிதனை சாராத ஏனைய சான்று பொருட்களும் இருந்ததால் அது விலக்களித்து தான் தனி மனிதனோட தொடர்போட எலும்பு தொகுதிகளோட தொடர்பான சான்று பொருட்கள் மாத்திரமே காட்சிப்படுத்தலுக்கு வைக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் அடையாளப்படுத்தல் என்ற நோக்கத்தோட தான் இந்த காட்சிப்படுத்தல் வந்து நடைபெற்றதால்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.